ஸோ இப்போ வந்துட்டு பிக் பாஸ் வந்து ஒரு பெரிய பஸ்ஸர் அடிச்சிட்டாரு. ஸோ எல்லாரும் ஸ்வாப் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்கெல்லாம் மேனேஜர்ஸ்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. முத்துக்குமரன், சௌந்தர்யா, விஜய் விஷால்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா சௌந்தர்யா, விஜய் விஷால்னு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே டை வருது. ஸோ அவங்க ரெண்டு பேத்துல யார் போகலான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ முத்து வந்து அருண் ஒரு பாயிண்ட் சொல்கிறாரு, அங்கே இருக்கிறவங்க வெறும் சவுண்டு போடு தான் லாய்க்கு, யாரும் ஒன்றும் ஒத்துழைச்சி வேலை செய்யறதுக்கு யாருமே லாய்க்கு கிடையாதுன்னு இன்டெரக்டாக அருணை சொல்கிறாரு. சொல்லிட்டு என்னென்னா இவங்க எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி சரி கடைசியாக சௌந்தர்யாவுக்கு தான் ஓட்டு ஜாஸ்தியாக கிடைக்குது, அதனால சௌந்தர்யா போட்டோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. சௌந்தர்யா அங்கே போயிட்டு கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவாங்கங்கிற மாதிரி இவங்க முடிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அங்கேருந்து யாரை முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எல்லாரும் சேர்ந்து ரஞ்சித்தை முடிவு பண்ணுறாங்க. ரஞ்சித் சார் போட்டோம், அவர் போனால் அவருக்கு என்எஃபியும் கிடச்சிக்கும், கிடச்சாலும் நல்லதுன்னு அந்த மாதிரி பல ஆங்கிளில் யோசிச்சு அவங்க வந்து ரஞ்சித் சார் போ போகணும்னு நினைக்கிறாங்க. அருணுக்கு போகிறதுக்கு விருப்பமே இல்லை. ஏன்னா அருண் இருக்கணும், இருந்தால் தான் அருணுக்கு வந்துட்டு இங்கே பர்ஃபார்ம் பண்ண முடியும்னு அருணுக்கு ஒரு ஆசை. அதுக்கு கையை நீட்டி நீட்டி ஆட்டி ஆட்டி அப்பா ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு எக்ஸ்பிளனேஷன் வேறு, அது காது கொடுத்து மனுஷனால கேட்க முடியாது. அந்த மாதிரி இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காரு. கடைசி எல்லாரும் லிவிங் ஏரியா வந்துட்டாங்க. வந்த உடனே வந்து ரெண்டு பேரையும் அனௌன்ஸ் பண்ண சொல்கிறாங்க. அப்போ முத்துக்குமரன் எந்திரிச்சிட்டு எங்களுக்குள்ள ஒரு ஆளாக இருந்துட்டு எங்களுக்கே சொன்ன பேச்சு கேட்காம எங்களுக்கே பிரச்சனை பண்ணிட்டு இருந்த ஒரு மேனேஜரை நாங்கள் அங்கே அனுப்பலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம், அது மேனேஜர் சௌந்தர்யா அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே பிக் பாஸ் வந்துட்டு இந்த முத்துக்குமரன் வார்த்தை பிரயோகம் அருமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாரு. உடனே எல்லாருமே சிரிக்கிறாங்க. நான் எப்பயுமே நோட்டீஸ் பண்ணியிருக்கேன், முத்து எந்த பாராட்டு கிடைச்சாலும் என்ன ப்ரைஸஸ் கிடைச்சாலும் மஞ்சரி வந்து ஜெனுயினாக ஹாப்பி ஹாப்பியாக ஃபீல் பண்ணி சிரிப்பாங்க. மஞ்சரி ஒரு நல்ல ஃப்ரெண்டு முத்துக்கு அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். அப்புறம் அவங்க சைடு இருந்து அன்ஷிதா எல்லாம் வந்து யார் அருண் யார் அனௌன்ஸ் பண்ணுறாருன்னா ரஞ்சித் சார் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. உடனே எதிரணிகளுக்கு சம்மதமானு பிக் பாஸ் கேட்குறாரு. கேட்ட உடனே வந்துட்டு இவங்க மேனேஜர் சைடு வந்து ரஞ்சித் சார் ஓகேங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சைடு இருந்து என்னென்னா நாங்கள் சௌந்தர்யா ஒத்துக்க மாட்டோம், சௌந்தர்யா வந்துட்டு ச ஒழுங்காக வேலையெல்லாம் பார்த்தாங்க, ஸோ சௌந்தர்யா இப்போ ஒர்க்கராக இது பண்ணக்கூடாது, வேறு யாரையாவது அனுப்பணும்னு அவங்க அவங்க ஒத்துக்கலை. அவங்க ஒத்துக்கலைன்னொடனே இவங்களும் வந்துட்டு எந்திரிச்சு இவங்களும் ஒத்துக்காமல் இல்லை ரஞ்சித் சார் வந்து நான் அவரை விட நிறைய பேர் உழைச்சாங்க, ஸோ வேறு யாராவது வரட்டும் அப்படிங்கிற மாதிரி இந் இவங்க சைடு ஜாக்லின் எந்திரிச்சு பேசுகிறாங்க. உடனே அருண் ஆஸ் யூஷுவல் அவர் எக்ஸாம்பிளை தூக்கிட்டு வந்துட்டு நேற்று ஒன் ஹவர் வந்து அவர் சைக்கிள் ஓட்டினார் ஜெஃப்ரி தப்பு பண்ணும்போது, ஸோ ரஞ்சித் சார் தான் எங்களுக்காக அவ்வளோ தூரம் உழைச்சாரு, அப்புறம் மார்னிங்கும் முடிச்சு விடிய காலையிலேயே முடிச்சு எல்லா வேலையும் பார்த்தாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சொன்ன உடனே முத்துக்குமரன் எந்திரிச்சிட்டு அவங்க பேசுறதுல முரண்பாடு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அருண் பேசுனதில் முரண்பாடு இருக்குன்னு முத்து பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பிக்கும் போது பிக் பாஸ் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் பேசுறதுலேயும் தானே முரண் இருக்குது, நீங்கள் முதல்ல என்ன சொன்னீங்க, இந்த மாதிரி ரஞ்சித் சார் ஓகே நீங்கள் இப்போ ஓகே இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கிட்ட பிக் பாஸ் சொல்கிறாரு. உடனே வந்து பயங்கரமாக அந்த ஒர்க்கர்ஸ் டீமில் எல்லோரும் கிளாப் பண்ணுறாங்க. கிளாப் பண்ணோடனே முத்துக்குமரன் ஒரு சூப்பரான ஒரு ஆன்சர் சொல்கிறாரு, நாங்கள் மனசை மாற்றினதுக்கு அவங்க ரஞ்சித் சாரோட உழைப்பை எடுத்து சொன்னோன்னே அதுதான் காரணம் சார் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு அதுக்கு அடுத்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இன்னைக்கு விடிய காலையிலேயே முழிச்சு வேலை பார்த்தது அன்ஷிதா, நேற்று ராத்திரி ஜாஸ்தியாக வேலை பார்த்தது அன்ஷிதா, அதை லேட்டாக முழிச்ச அருண் தனக்கு தெரியாமல் இந்த மாதிரி அன்ஷிதா அதிகமாக வேலை பார்த்தாங்கன்னு சொல்லாமல் ரஞ்சித் அதிகமாக வேலை பார்க்கறாங்கன்னு சொல்கிறது வந்து கண்டனத்துக்குரியது அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா தான் சரியாக வேலை பார்த்தாங்க, அருணே லேட்டாக தான் முழிச்சாருன்னு ரெண்டையும் நைஸாக சொல்லி விட்டுட்டாரு. முத்துக்குமரன் சொல்லிட்டு உட்காந்துடுறாரு. ஸோ இப்போ பிக்பாஸ் ஒரு பவர் என்ன கொடுக்குறாருன்னா, எகைன் நீங்கள் ரெண்டு பேர் பேரையும் மாற்றிட்டு வரணும், சீக்கிரமாக முடிவு பண்ணணும், திரும்ப பஸ்ஸர் அடிப்பேன், அப்போ வந்து நீங்கள் நேம் சொல்லணும், நேம் சொல்லும்போது அந்த நேமை எதிரணிகள் மாற்ற முடியாது, அந்த பவரை நீங்கள் இழந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே ரெண்டு பேரும் போயிட்டு திரும்ப எகைன் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ செகண்ட் நேமாக விஜய் விஷால் இருந்ததுனால அவங்க எல்லாரும் இப்போ விஜய் விஷால் தான் வரணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க, ஸோ விஜய் விஷால் போட்டுமாங்கிற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் நடக்குது. அப்போ முத்துக்குமரன் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க எல்லாரும் ஒன்று ஆசைப்பட்டிருக்காங்கன்னா நீ போய் அதை உட, அவங்க ஏன்டா ஒன்று ஆசைப்பட்டோன்னு நினைக்கிற மாதிரி நீ போய் ப்ளே பண்ணணும், அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து அருணை தான் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. பட் மற்றவங்க எல்லாரும் இல்லை இல்லை அருணெல்லாம் அனுப்ப மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை கண்டிப்பாக அருணை தான் அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் கரெக்டாக கெஸ் பண்ணுறாரு. தீபக்கும் கெஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் அந்த பக்கம் இருந்துட்டு இவங்கெல்லாம் பேசி யாரை முடிவு பண்ணலான்னு பார்த்தா ராயன் ஐயோ சாணியில் முக்கி அடித்த மாதிரி அருணுக்கு இன்னைக்கு காலையிலே ஒரு செருப்படி மொமெண்ட் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, ராயன் வந்து சொன்னார், நீங்கள் தான் we are beggar, we are not beggars, we are not ஸ்லேவ்ஸ்னு அவங்கள ப்ரொவோக் பண்ணீங்க, தேவையில்லாமல் முத்துவை ப்ரொவோக் பண்ணது நீங்கள் தான் அப்படின்னு மார்னிங்கே வந்துட்டு அருண்கிட்ட டேரெக்டாக சொல்லியிருப்பாரு. இப்போவும் என்னென்னா அருண் வந்து தான் போகாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் வழி உண்டுன்னு பார்க்குறாரு. அப்போ தான் சிம்பத்தி ஓட்ஸ் வாங்க முடியும்னு. ஏன்னா ஒன் ஹவர் எபிசோடில் இதெல்லாம் காட்ட மாட்டாங்க, அருணை திருப்பி அனுப்புவாங்க, உடனே அருணுக்கு சிம்பத்தி ஓட்ஸ் கிடைக்கும், அருண் இங்கே ஒர்க்கர்லேயே இருக்கணுங்கிறது தான் அருண் ஃபீல் பண்ணுறாரு. ஸோ அருணை வந்துட்டு முத் ராயன் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் அப்போ தான் என்ன சொன்னீங்க, மூணு பேர் இருந்தால் நான் நாலாவது ஆளாக சேர்ந்து போனால் சேர்ந்து ஒர்க் பண்ண முடியும்னு சொல்கிறீங்க, இப்போ அதை மாற்றி பேசுகிறீங்க, நான் இங்கே இருந்தால் தான் நல்லா வேலை பார்க்க முடியும். அதாவது பேசிக்கலி என்ன சொல்ல வரேன்னா, அருணுக்கு ஒர்க்கராகவே இருக்கணும், அப்போ தான் ஸ்கோர் பண்ண முடியும். அதுக்கு ராயன் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி இடத்துக்கு இடம் நீங்கள் மாற்றி மாற்றி பேசுகிறீங்கன்னு மூஞ்சிக்கு நேரம் அடித்து சொல்லிட்டாரு. அருணுக்கு மூஞ்சி செத்து போச்சு. உடனே அருண் வந்து சரி ஓகே நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் ஓட்டிங் வச்சு பார்த்ததுல இப்போ அருண் தான் இந்த டீமுக்கு போகிறாரு. இப்போ என்னென்னா அருணும் சத்யாவும் சேர்ந்து பிளான் போடுறாங்க, அவங்கள வந்து பீஸ்ஃபுல்லாக சாப்பிட கூட விட மாட்டாராம் அருண். ஸோ அதுக்கு பிளான் பண்ணி அவங்க இங்கேருந்து வராங்க. ஆனால் முத்து ஏற்கனவே கெஸ் பண்ணியாச்சு. இங்கேருந்து இப்போ யார் போக போகிறாங்கன்னா விஜய் விஷால் போக போகிறாங்க. அடுத்த அப்டேட்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சின்ன லைக் கொடுங்க. Thanks.